Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். காஷ்மீர் பிரச்சனையை காரணம் காட்டி நாடே மிகப்பெரிய அளவில் துக்கத்தில் இருக்குது, நான் மட்டும் எதற்கு துணைவேந்தர் மாநாடு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு துணைவேந்தர் மாநாடை ரத்து பண்ணுறேன், தேசத்தோட துணை நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டிருந்தாவது ஆளுநர் ரவிக்கு மீசையில் மண்ணூட்டாமல் போயிருப்பார். ஆனால் நான் குதிச்சா தலைகீழாக தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் துணைவேந்தர் மாநாடை நடத்தி தான் ஆவேன் அப்படின்னு சொல்லி நடத்தி இன்னைக்கு தான் அசிங்கப்பட்டதோடு இல்லாமல் துணை குடியரசுத் தலைவரான ஜெகதீப் தங்கரையும் சேர்த்து அசிங்கப்படுத்தியிருக்கிறார் ஆளுநர் ரவி. ஏற்கனவே ஆளுநருடைய கையெழுத்தே இல்லாமல் சட்டமன்றம் நிறைவேற்றி ஒரு மசோதா சைன் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசிங்கம் ஆளுநர் ரவிக்கு இருக்கும்போது இப்போ மறுபடியும் துணைவேந்தர்கள் அத்தனை பேருமே இந்த மாநாட்டை புறக்கணிச்சு உனக்கு அதிகாரம் கிடையாது, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கிறது, இனிமே பல்கலைக்கழகம் முதலமைச்சர் தலைமையில் தான் செயல்படும் என்று இன்னொரு அசிங்கத்தை மறுபடியும் ஆளுநர் ரவி அவர்கள் பெற்றிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஆளுநர் ரவி நியமித்த அந்த துணைவேந்தர்கள் கூட இந்த மாநாட்டில் பங்கேற்கவே இல்லை. ஆள் இல்லாதனால காலி சேரலை கதறி இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது ரவி அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இதனால துணைவேந்தர் இல்லைன்னா பரவாயில்ல, அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் இருந்தாலும் பரவாயில்ல, வாட்ச்மேன் இருந்தாலும் பரவாயில்ல, வாங்க வாங்கன்னு சொல்லி கூவி கூவி அழைக்கக்கூடிய நிலைக்கு ஆளுநர் ரவி அவர்கள் வந்திருப்பதாக தகவல் என்பது வந்திருக்கு. ஏன் இந்த துணைவேந்தர் மாநாடு ரவிக்கு மிகப்பெரிய ஆப்பாக அமைஞ்சிருக்கு? சட்டமன்றத்தில் இருந்து கொண்டே முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த துணைவேந்தர் மாநாடை எப்படியெல்லாம் முடிச்சு விட்டாரு, குறிப்பா ஜெகதீப் தங்கருடைய வரவேற்பிலிருந்து மாநாடு நடக்கக்கூடிய இடம் வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் செய்த சம்பவங்கள் அத்தனையுமே இந்த வீடியோவில் விரிவாக பேச போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துடைய நிர்வாகம் அதிகாரம் எல்லாமே முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தான் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் மிக தெளிவான ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க. ஆனாலுமே ஆளுநர் ரவி அவர்கள் டெல்லியில் இருந்து கொண்டே இல்லை, நான் தான் வேந்தராக இருக்கேன், முதலமைச்சருக்கு துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் மட்டும்தான் இருக்கு, வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தஞ்சு இருபத்தாறாம் தேதியில துணைவேந்தர்கள் மாநாட்டை நான் ஊட்டியில் இருக்கக்கூடிய ராஜ்பவன்ல நடத்த போறேன், அதுல துணை குடியரசுத் தலைவரான ஜெகதீப் தன்கர் அவர்கள் கலந்து கொள்ள போகிறார், ஒட்டுமொத்த துணைவேந்தர்களுமே அதில் கலந்து கொள்ள வேண்டும், இதுல நம்ம என்னென்ன விஷயம்லாம் பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரவி அவர்கள் டெல்லியில இருந்து கொண்டே பார்த்தீங்கன்னா ஆளுநர் மாளிகையை விட்டு ஒரு அறிக்கையெல்லாம் விட வச்சாரு. அப்பவே நிறைய பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, உடனடியாக முதலமைச்சர் இந்த மாநாட்டை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட குரல்கள் வந்து சமூக வலைதளங்களில் எழ ஆரம்பிச்சிச்சு. நிறைய சேனல்களில் இந்த செய்தியை தான் பிரதானப்படுத்தி வீடியோக்களை வெளியிட்டாங்க. ஆனால் நாங்கள் அப்போதே மிக தெளிவாக சொன்னோம், இந்த மாநாட்டை தடை செய்யவே கூடாது, இந்த மாநாடு என்பது கண்டிப்பாக நடக்க வேண்டும், ஆனால் துணைவேந்தர்கள் ஒருவர் கூட அங்கே பங்கேற்க விடாமல் தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா துணைவேந்தர்களுடைய நியமிக்கக்கூடிய அதிகாரம் மட்டுமல்ல, நீக்கக்கூடிய அதிகாரமே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தான் இருக்கு. அதுவும் சட்ட விதிகளை வேண்டுமென்றே புறக்கணிப்பது, அது செயல்படுத்த மறுப்பது, அவர்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வது அப்படின்ற ரெண்டு பாயிண்ட்டை வச்சு துணைவேந்தர்களை கண்டிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலினால நீக்க முடியும். பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்ற ஒரு பயத்தை காட்டினாவே ஒட்டுமொத்த துணைவேந்தர்களுமே கலந்து கொள்ள மாட்டாங்க. ரவியை பொறுத்த வரைக்கும் அவர் பட்டமளிப்பு விழாவில் வேந்தராக ஒரு கோர்ட்டை போட்டுட்டு உட்கார முடியுமே தவிர வேற எந்த அதிகாரமும் அவருக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி மிக தெளிவாகவே நம்ம வீடியோவை வெளியிட்டிருந்தோம். இன்னைக்கு நாம சொன்னதுதான் நடந்திருக்கு. ஒட்டுமொத்த துணைவேந்தர்களுமே இந்த மாநாட்டை புறக்கணிச்சிருக்கிறாங்க. இதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஏப்ரல் பதினாறாம் தேதி உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு வந்த பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமைச் செயலகத்தில் துணைவேந்தர்களுடைய மீட்டிங்கை போட்டார். அதில் ஒட்டுமொத்த துணைவேந்தர்களுமே கலந்து கொண்டாங்க. அந்த துணைவேந்தர்கள் யாருமே இன்னைக்கு ravi அவர்களுடைய அந்த மாநாட்டில் கலந்து கொள்ளலை அப்படின்றதுல என்ன புரிஞ்சுக்கிற முடியுது அப்படின்னா, இந்த பல்கலைக்கழகம் இனிமே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில தான் இயங்கும். ஆளுநர் ravi அவர்கள் வேந்தராக இருந்தாலும் அவரின் கீழே நாங்கள் செயல்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த துணைவேந்தர்களுமே ஒரு மெசேஜை கொடுத்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதுல ஒரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? ரவிக்கு இது கொடுமையான விஷயம். அதாவது ஆளுநர் ravi ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மூன்று துணைவேந்தர்களை நியமிக்கிறார். அவங்க யாரு அப்படின்னா, திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தராக டி ஆறுமுகம், அழகப்பா பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தரான ஜி ravi, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தராக இருக்கக்கூடிய சந்திரசேகர். இவங்க மூணு பேரையுமே ஆளுநர் ravi தானே நியமிச்சாரு. இப்படி நியமித்த இந்த மூன்று பேரும் கூட இந்த துணைவேந்தர் மாநாட்டுக்கு போகவே இல்லை. இதுல மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தரான சந்திரசேகர் இவர் வந்து கிளம்பி போயிட்டாராம். போகிற வழியில பாதியில என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஏப்பா நாங்கள் யாருமே போகலை, நீ போய் மாட்டிக்கிறாத, உன் பதவியை இழந்துராத அப்படின்னு சொல்லி சக துணைவேந்தர்களே மெசேஜ் கொடுத்தாங்களா என்னவோ தெரியல. கார் அப்படியே யூட்டன் அடிச்சு சந்திரசேகர் அவர்கள் மீண்டும் நெல்லைக்கே போயிருப்பதாக தகவல் என்பது வந்திருக்கு. அப்போ ravi நியமித்த ஆட்களும் வரலையா? ரவியுடைய கூட்டாளியாக கருதப்பட்ட சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தரான ஜெகநாதன், இவர் பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணாலும் ravi அவர்கள் இவரை நீக்க மாட்டார், இவரை அரெஸ்ட் பண்ணாலும் நீக்க மாட்டார், இவருக்கு டென்யூர் முடிஞ்சாலுமே எக்ஸ்டென்ஷன் பண்ணுவார். அப்படிப்பட்ட ஜெகநாதன் அவராவது இதில் கலந்து கொள்வாரான்னு பார்த்தா இன்னைக்கு போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்காந்துக்கிட்டாரு. அதாவது பல்கலைக்கழகத்தில் ஒரு தனியார் அமைப்பை வந்து உருவாக்கி நிதி மோசடி பண்ண விவகாரத்தில் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்காந்துக்கிட்டு அவருமே இன்னைக்கு துணைவேந்தர் மாநாட்டை புறக்கணிச்சிருக்கிறார். அப்போ ஆளுநர் ravi அவர்களுடைய கூட்டாளிகளாக கருதக்கூடிய அவரால் நியமிக்கப்பட்ட துணைவேந்தர்கள் கூட இந்த மாநாட்டை முற்றிலுமாக புறக்கணிச்சிருக்கிறாங்க. ஆனால் மீசையில மண் ஓட்டாதபடி பார்த்தீங்கன்னா ravi அவர்கள் இல்லைங்க, நாங்கள் வந்து ஐம்பத்தி ரெண்டு பல்கலைக்கழகத்துக்கு அழைப்பு விட்டோம், அதில் முப்பத்தி நான்கு பேர் கலந்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை விட்டுருக்கிறாரு. ஆனால் இன்னொரு பக்கம் செய்திகள் என்ன விளையாது அப்படின்னா, மொத்தமே நாற்பத்தோரு பல்கலைக்கழகத்துக்கு தான் வந்து அழைப்பு விட்டாங்க, அதில் முப்பத்தி நாலு பேர் புறக்கணிச்சிட்டாங்க, ஒன்பது பேர் மட்டுமே கலந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த ஒன்பது பேருமே ஒன்றிய அரசுடைய பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் இருக்கு தெரியுமா, அந்த பல்கலைக்கழகமும் அதே போல் தனியாருடைய பல்கலைக்கழகம் தான். ஒருத்தர் கூட அரசுடைய பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளில் வெளியாக பார்க்க முடியுது. அப்போ எப்படிங்க ravi முப்பத்தி நாலு பேர் கலந்து கொண்டாங்க அப்படின்னு சொல்றாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாநாடே துணைவேந்தர் மாநாடு தானே. ஆனால் ravi என்ன பண்ணியிருக்கிறாரு, துணைவேந்தர் வரலாட்டி பரவாயில்லப்பா, உங்கள் காலேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியராக அனுப்புவீங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கதறி பிரதிநிதிகள் அப்படின்ற பேரில் இன்னும் சிலரை கூட்டி வச்சு அங்கே காலிச்சேர்களை வந்து நிரப்பக்கூடிய வேலையில் ஈடுபட்டதாக இன்னைக்கு தகவல் வந்திருக்கு. அப்படி இருந்துமே அந்த காலிச்சேர்களை நிரப்ப முடியல. அந்த மீட்டிங் வந்து தொடங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒட்டு மொத்தமாக காலிச்சேர்கள் இருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. நான் ravi கிட்ட கேட்பது ஒன்று தான், இந்த அசிங்கம் தேவையா? ஏற்கனவே உங்களுடைய நடவடிக்கையினால தான் ஒட்டுமொத்தமாக எல்லா கவர்னர்களுக்குமே ஒரு உத்தரவை போட்டு திரௌபதி முர்மு, குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்முக்கே உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை போட்டுச்சு. இதுவே மிகப்பெரிய அசிங்கம். இதிலிருந்தே விலக முடியாமல் துணை குடியரசுத் தலைவர்லேருந்து ஒன்றிய அரசுடைய நிர்வாகியிலிருந்து கேரளா ஆளுநர் வரைக்கும் கதறக்கூடியதை பார்க்குறோம். இந்த நேற்று கூட பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் கேரளா ஆளுநருடைய வழக்கு போகுது, எங்க ரவியுடைய வழக்கு வேற, என் வழக்கு வேறங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசே அங்கே கதறி இருப்பதை பார்க்க முடிஞ்சுச்சு. அப்போ ஏற்கனவே உங்களுடைய செயல்பாடுகள்னால மிகப்பெரிய அசிங்கத்தை ஒன்றிய அரசுக்கு ஏற்படுத்தியதோடு இல்லாமல் இப்போ மறுபடியும் துணைவேந்தர் மாநாடு நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாநாடு நடத்தி மறுபடியும் மறுபடியும் ஒன்றிய அரசுக்கும் modi க்கும் amit shah வுக்கும் இப்படி அசிங்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே கொடுக்குறீங்களே ஆளுநர் ravi, யாருங்க நீங்கள்? நீங்கள் வந்ததுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆளுங்கட்சி தரப்பு நான் வீடு வீடாக போய் ஓட்டை கேட்க தேவையில்ல, ஆளுநர் ரவியுடைய செயல்பாடு எங்களுக்கு ஓட்டுகளை வர வைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்தில் தான் உங்களுடைய செயல்பாடு இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகனாலேயே தமிழ்நாட்டில் ஒன்றுமே பண்ண முடியல. நியமன பொறுப்பில் வந்துட்டு உங்களால் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அது பீகார் இல்லை, தமிழ்நாடு. புரிஞ்சுக்கங்க ravi. இதில் ravi அசிங்கப்பட்டது ஒரு பக்கம் இருந்துட்டாலுமே இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்ன தெரியுமா? துணை குடியரசுத் தலைவரான ஜெகதீப் தங்கருக்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை, ஒரு அசிங்கத்தை தமிழ்நாட்டில் வந்து கொடுத்துருக்குறோம் அப்படின்றது தான். அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நீதிமன்றத்தை கொச்சைப்படுத்தி உச்சநீதிமன்ற நீதிபதிகளை மிரட்டி ஒன்று முறை இல்லை, இருமுறை இல்லை, பல முறை அந்த நீதிபதிகளுக்கு எச்சரிக்கையை விட்டு நீங்கள் எல்லாம் எங்களுக்கு வேலை கொடுப்பீங்களா, நாங்கள் நீங்கள் சொன்ன வேலையெல்லாம் செய்வோமா அப்படின்னு சொல்லி அதிகாரத்திமிரோடு பேசிய ஜெகதீப் தங்கருக்கு தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு பாடத்தை போட்டியிருக்கு. ஆளுநர் ravi அவர்களோட பேச்சை நம்பி தமிழ்நாட்டுக்கு வந்து அசிங்கப்பட்டு போயிட்டாரு இந்த ஜெகதீப் தங்கர். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவர் மட்டுமே அசிங்கப்படாமல் குடும்பத்தோட கூட்டி வந்து அசிங்கப்பட்டிருக்கிறாருங்க. கோவையில் விமான நிலையத்தில் வந்து இறங்கக்கூடிய இவருக்கு எந்த அமைச்சரும் போய் வரவேற்பு கொடுக்கல. யார் போய் வரவேற்பு கொடுத்தாங்க தெரியுமா? கோவை தொகுதியோட எம்பியாக இருக்கக்கூடிய கணபதி ராஜ்குமாரும் கோவையுடைய மேயரும் மட்டும்தான் போய் வரவேற்பு என்பது கொடுத்துருக்குறாங்க. அப்போ வரவேற்கவே போகலையா? வர்ற வழியில பார்த்துட்டீங்க அப்படின்னா ரெண்டு இடத்துல இந்த துணைவேந்தர் மாநாடை எதிர்த்து போராடுவதற்கு அனுமதி என்பதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துட்டாரு. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா திராவிட தமிழர் கட்சி போராடி இருக்கிறாங்க, இன்னொரு இடத்துல தந்தை பெரியார் திராவிட கழகம் போராடி இருக்கிறாங்க.
கருப்பு கொடியை காட்டி வரக்கூடிய நபர்களுக்கு விரட்டக்கூடிய வேலையில் அவங்க ஈடுபட்டாங்க. குறிப்பாக குடியரசுத் தலைவரோ துணை குடியரசுத் தலைவரோ வந்தால் ரொம்ப புரோட்டோக்கால் அதிகமாக இருக்கும், போலீஸ் குவிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துலையுமே போராடுவதற்கு அனுமதி கொடுத்து ஆளுநர் ரவிக்கும் தங்கருக்கும் மிகப்பெரிய செக் வச்சார் முதலமைச்சர். இதெல்லாம் சட்டமன்றத்தில் உட்காந்துக்கிட்டே அவர் பண்ணியிருக்கிறார் அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்போது அரசியலமைப்பு சட்டத்தை அசிங்கப்படுத்தி நீதித்துறையை களங்கப்படுத்திய தங்கருக்கு தமிழ்நாட்டுக்கு வர வைத்து காலிச்சேருக்கு முன்னாடி கதற விட்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு அப்படின்னே சொல்லலாம். இதை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா, அதாவது எப்படி அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி டெல்லி மேலிடத்தை நம்ப வச்சு எல்லா தலைவர்களையும் பிரச்சாரத்தை கூட்டி வந்து காலிச்சேரில் கதற விட்டாரோ, அதே போலவே எனக்கு தான் அதிகாரம் இருக்குது, முதலமைச்சருக்கெல்லாம் அதிகாரம் இல்லை, நான் வேந்தர், நான் வாங்க பார்த்துக்கிறேன், எனக்கு எல்லாம் நான் கூப்பிட்டா வந்துடுவாங்க, துணைவேந்தர் எல்லாமே என் கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெகதீப் தங்கரை நம்ப வச்சு ஏமாற்றி கூட்டி வந்து காலிச்சேருக்கு முன்னாடி உட்கார வச்சிட்டாரு இந்த ஆளுநர் ravi. ஆக மொத்தத்தில் அண்ணாமலைக்கும் ஆளுநர் ரவிக்கும் ஏக பொருத்தம். அப்போது முதலமைச்சர் ஸ்டாலினுடைய சாதுரிய தன்மையால் இன்னைக்கு துணைவேந்தர் மாநாடு என்பது புஷ்ஷாகி போயிருக்கு. ஆனால் இதை இதோட நிறுத்திவிடக்கூடாது. இதில் ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வேந்தர் பொறுப்பு இருக்கிறதுனால இந்த மாதிரி போட்டி கூட்டம்லாம் போடுறாரு. இந்த வேந்தருக்குன்று சில அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு அதிகாரங்களை சுட்டி காட்டி நம்ம ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தோம். இந்த வேந்தர் பொறுப்பை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தன்வசம் கொண்டு வர வேண்டும். இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயோ அல்லது அடுத்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயோ வேந்தர் பொறுப்பு எனக்கு தான் அப்படின்ற ஒரு மசோதாவை முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வரணும். ஏன்னா அதை ரவியால் நிராகரிக்க முடியாது. அவர் வந்து குடியரசுத் தலைவருக்கே அனுப்பி வச்சாலுமே மூன்று மாதத்துக்குள்ள முடிவெடுக்கணும் அப்படின்றப்ப மூன்று மாதத்துக்குள்ளேயே ஆளுநர் ravi அவர்களுடைய ஆட்டத்தை முடிப்பதற்கான ஏற்பாடுகளை இந்த வேந்தர் மசோதா மூலமாகவே பண்ண முடியும். ஏன்னா ஆளுநர் ravi வந்து என்ன அசிங்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திருந்தவா போறாரு. இவர் அசிங்கப்படுவது என்ன புதுசா? ஏற்கனவே தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு முறை இல்லை இருமுறை போயா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விடாத குடையாக தெரித்து ஓடியவர் தான் இந்த ஆளுநர் ravi. ராஜ்பவன்லேயே பல்வேறு அசிங்கத்தை சந்தித்தவர், உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக அசிங்கத்தை சந்தித்தவர், இன்னைக்கு துணைவேந்தர் மாநாடு மூலமாக அசிங்கத்தை சந்தித்தவர். இப்படி அசிங்கம் வந்தாலுமே மான சூடு சூரணை உள்ளவனாக இருந்தால் நேராக பீகாருக்கு ஓடி இருக்கணும் தீர்ப்பு வந்தப்பயே. ஆனால் இவர் பீகாருக்கு ஓடலை. அதுலேருந்தே இவர் எவ்வளவு பெரிய அசிங்கம் வந்தாலுமே துடைச்சிட்டு போகிறவர் அப்படின்றது தெரிஞ்சு போச்சுல. அப்போது இந்த ஆளுநர் ரவியை இதோடு விட்டுறக்கூடாது. இவரை கண்டிப்பாக அந்த வேந்தர் பொறுப்பையும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டியிருக்கக்கூடிய அந்த பல்லையுமே பிடுங்கிட்டோம் அப்படின்னா பெரும் பொம்மையாக ravi அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கணும். நான் மீண்டும் மீண்டும் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்ன தெரியுமா? ஆளுநர் ரவியை தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்திடவே கூடாது. modi amit shah அவர்களுக்கு நேரடியாக வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, ஆளுநர் ravi அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடியும் வரைக்கும் தமிழ்நாட்டிலே இருக்க வேண்டும். தொடர்ந்து இப்படியான விஷயங்களை குறுக்கீடுகளை செஞ்சு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு bjp க்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக நான் முதல்ல modi க்கு amit shah வுக்கும் வச்சுக்கிறேன்.
ஏன்னா நேற்றே பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவும் சரி, பாஜகவும் சரி, ஆர்எஸ்எஸும் சரி ஆளுநர் ravi மீது கடும் கோபத்தில் இருக்கிறாங்களாம். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை அரசாங்கத்துடைய அந்த செயல்பாடுகளை வச்சே நம்ம சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக விரும்புகிறாங்க. ஏன்னா கொள்கை ரீதியாக இந்த தேர்தல் வந்துருச்சு அப்படின்னா திமுகவை அசைக்கவே முடியாது. நம்மக்கிட்ட அதிமுக கிட்ட எந்த கொள்கை கோட்பாடும் கிடையாது, bjp கிட்ட எதிர்கொள்கை தான் இருக்குது. அப்போ ஒட்டுமொத்த மக்களுமே முழுசாக போய் திமுகவுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. அதனால கொள்கை சார்ந்த எந்த ஒரு விஷயமுமே வரக்கூடாது. மும்மொழி கொள்கையாக இருக்கட்டும், அதே போல் என்இபியாக இருக்கட்டும், பிஎம் ஸ்ரீ ஸ்கூலாக இருக்கட்டும், இந்தி திணிப்பாக இருக்கட்டும், ஆளுநராக இருக்கட்டும், எந்த ஒரு தலையீடுமே இல்லாமல் வச்சுக்கிருவோம். இந்த ஒரு வருட காலத்திற்கு அரசாங்கத்தை மட்டுமே குறி வச்சு செயல்படுவோம் அப்படின்றதான் அதிமுக bjp போட்ட பிளான். ஆனால் அதில் தூக்கி மண்ணள்ளி போட்டார் நம்ம ஆளுநர் ravi. இதனால் வெறுப்படைஞ்சு போன அதிமுகவும் சரி, bjp சரி, ஆர்எஸ்எஸும் சரி, இந்த ரவியை முதல்ல மாற்றுங்கப்பா, இவரால் நமக்கு ஒரு ஓட்டு கூட கிடைக்காது அப்படின்ற புலம்பக்கூடிய நிலைமை என்பது வெளிப்படையாகவே வந்திருக்கு. இந்தியன் எக்ஸ்பிரஸில் கூட அதை பற்றி ஆர்டிக்கிள் என்பது வெளியானதை நம்ம பார்த்தோம். அப்போ தமிழ்நாடு அரசு உடனடியாக செய்ய வேண்டிய இரண்டு விஷயம், வேந்தருடைய அந்த பொறுப்பை மசோதா மூலமாக பறிக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், காலியாக இருக்கக்கூடிய துணைவேந்தர்களை நியமனம் பண்ணணும். ஏன் தீர்ப்பு வந்த பிறகும் இந்த துணைவேந்தர்களை இன்னும் நியமிக்காம தமிழ்நாடு அரசு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எல்லோருக்குமே எழலாம். ஏன்னா இது ஒரு தனி வழக்காகவே உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. நம்ம ரெண்டு வகையான வழக்கு போட்டோம். ஒன்று, மசோதாக்களுக்கு ஒரு ஒப்புதல் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இரண்டாவது வழக்கு என்ன அப்படின்னா, இந்த தேடுதல் குழுவில், துணைவேந்தர்களுடைய தேடுதல் குழுவில் யூஜிசி ஆளை வந்து புகுத்தணும்னு சொல்லிட்டு ravi அவர்கள் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கை போட்டிருக்கிறோம். அந்த வழக்கு நிலுவையில் இருப்பதாலே பார்த்தீங்க அப்படின்னா துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அந்த வேலையை தமிழ்நாடு அரசால் துவங்க முடியாமல் இருக்கு. அப்போ அந்த வழக்கிலையுமே யூஜிசி ஆலையெல்லாம் போட முடியாது, தமிழ்நாடு அரசு போடக்கூடிய தேடுதல் குழு தான் இருக்கும், அதில் ஆளுநர் ரவிக்கு எந்த ஒரு ரோலுமே இருக்காது அப்படின்ற ஒரு தீர்ப்பையுமே விரைவிலே வாங்கி துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய வேலையில் தமிழ்நாடு அரசு ஈடுபடணும். ஏன்னா மாணவர்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்டது, அவர்களோட மிகப்பெரிய ஒரு பாதிப்பை செஞ்சுட்டு வராங்க அப்படின்றப்போ தமிழ்நாடு அரசு விரைவாக இதில் செயல்படணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறோம். ரெண்டாவது கோரிக்கையாக மிக முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு துணைவேந்தர்கள் நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை முதலமைச்சருக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதாவை கொண்டு வரும்போது முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை பேசினார். அதாவது என்னன்னா, துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய ப்ராசஸ்ல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு அப்படின்னு சொன்னார். இதற்காகவே ஒரு குழு அமைக்கணும் அப்படின்னு சொன்னார். அந்த குழுவை கண்டிப்பாக இப்போ ஏற்படுத்தணும். துணைவேந்தர்கள் என்னதான் புறக்கணிச்சாலுமே ஊழல் செய்த துணைவேந்தர்களை, ஆளுநர் ரவியின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துணைவேந்தர்களை கண்டிப்பாக நாம பதவி நீக்கம் பண்ணி தான் ஆக வேண்டும். கல்வித்துறையில் காவியை புகுத்தக்கூடிய ஆளுநர் ravi அவருடைய செயல்பாடை நம்ம தடுக்கக்கூடிய நிகழ்வாக முதல் அடியாக இந்த துணைவேந்தர்களுக்கு எதிராக ஒரு குழுவை அமைத்து உடனடியாக விசாரணை துவங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கையாக இருக்குது. அப்போது ஆளுநர் ravi அவர்களே, இனியாவது தமிழ்நாடு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இல்லை இனியும் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக இப்படியே இருங்க. தொடர்ச்சியான பதிலடியை தமிழ்நாடு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ jagdeep dhankar வந்திருக்கிறாரு. எப்படி அண்ணாமலைக்கு இங்கே ஒன்றிய அமைச்சரெல்லாம் வந்துட்டு அண்ணாமலை வேஸ்ட்டு, வெறும் ஆன்லைன் தான், உள்ள களத்தில் யாருமே இல்லை, எல்லாருமே காலிச்சேர் தான் இருக்குது, யாருமே கலந்துக்கிறல அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்து அண்ணாமலையோட பதவியை பறிச்சாங்களோ, அதே மாதிரி jagdeep dhankar இப்போ போய் குடியரசுத் தலைவர்கிட்டையும் amit shah கிட்டையும் புலம்புவார். கண்டிப்பாக போய் இவர் வேஸ்ட்டுங்க, இவருக்கு எந்த அதிகாரம் இல்லை, இவர் குடைச்சல்லாம் கொடுக்க மாட்டார், இவரை நீக்குங்கன்னு சொல்லி சொல்ல தான் போகிறாரு. அப்படி ஒரு புலம்பலை கண்டிப்பாக அவர் செய்வார். ஆனால் அதை கேட்டுட்டு modi amit shah அவர்கள் ஆளுநர் ரவியை நீக்கக்கூடாது அப்படின்ற மீண்டும் மீண்டும் அந்த கோரிக்கையை நான் திரும்ப திரும்ப வைப்பதற்கு காரணம் ஆளுநர் ravi எங்களுக்கு வேண்டும் வேண்டும் வேண்டும். நன்றி.